குடிசைகளாக இருந்த வீடுகள் இன்று கோபுரமாக மாறியதற்கு யார் காரணம்? நேற்று வரை துப்புரவு பணியாளர்களாக இருந்த மக்கள் இன்று மிகப்பெரிய அரசு அதிகாரிகளாக மாறியதற்கு காரணம் யார்? பாதாள சாக்கடை மற்றும் கழிவு நீர் தொட்டிகளை சுத்தம் செய்து srivilliputhur நகரையே தூய்மைப்படுத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இதுவரை எந்தவித நோய் தொற்றுகளோ எந்தவித குறைகளோ வராததுக்கு காரணம் யார்? RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் srivilliputhur nallakutralam தெருவில் இருக்கிறோம். இந்த nallakutralam தெருவில் பாத்தீங்கன்னா மலக்குறவர் இனத்தை சேர்ந்த பழங்குடியினர் மக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. இவர்கள் வந்து நேற்று வரை சமுதாயத்தில் மிகவும் அடிமட்ட தொழிலில் இருந்தவர்கள். ஆனால் இன்று சமுதாயத்தில் மிக உயர்ந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு மாரியம்மன்கிற ஒரு தெய்வம். இவர்கள் இன்று சமுதாயத்தில் பார்த்தீர்கள்னா கலெக்டர், வக்கீல், டாக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து அந்த மாரியம்மனுடைய தெய்வம் வந்து இவர்களுக்கு கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த mariamman தெய்வம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா srivilliputhur பக்கத்துல பெருமாள் தேவன்பட்டிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்கு. அது srivilliputhurல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து இந்த mariamman வீட்டு இருக்காங்க. இந்த மலைக்குறைவர் இனத்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முளைப்பாரிகள் வீட்டுக்கு ஒரு முளைப்பாரிகள் வளர்த்து இந்த 10 கிலோமீட்டர் நடந்தே தலையில் வைத்து சுமந்து சென்று இந்த மாரியம்மனுக்கு நேர்த்திக்கடனாக செலுத்துகிறார்கள். அந்த நேர்த்திக்கடன் செலுத்த செலுத்த அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு செல்வதாக அந்த மக்கள் கூறுகிறார்கள். அந்த மக்களுடைய வாழ்க்கையுடைய சிறப்பையும் இந்த அம்மனுடைய சிறப்பையும் அந்த மக்களுடைய நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் பாத்துக்கலாம். இருங்க பாட்டி, இப்ப சொல்லுங்க. பெருமாள் தேவன்பட்டி அம்மா உங்களை என்னம்மா நல்லபடியா வச்சிருக்கா?
அதெல்லாம் நல்லா வச்சிருக்கோம். அப்புறம் மண்ணை போனாங்க. எங்க அம்மாலே கூட வந்துட்டா. நாங்க ஊசி மருந்து போடுமே ஆத்துவோம். அப்புறம் இந்த விடமாட்டேன்னு எங்க அம்மா கூட வந்து மறிச்சு என்னை எழுப்பி விட்டாயா என் உயிரை.
ஓ, பெருமாள் தேவன்பட்டி அம்மா உங்களை காப்பாத்துச்சு.
ஆமா, அந்த தங்கத்தை நாங்க எப்பயும் மறக்க மாட்டோம். அந்த காலத்துல எங்க வீட்டு ஜனம் பூரா அங்கதான் இருந்திருக்காங்க. கேடு கட்டையே எல்லாருமே புறத்துல கட்ட வந்து இங்கிட்டு வைத்தாங்க. அந்த இங்கிட்டு கிடக்குலையா, அந்த மாதிரி அந்த பக்கம் மாதிரி அதுக்கு வீட்டு கிடக்குல. அது எங்க வளர்ந்த வீடுங்க. அம்மா நடு ரோட்ல வந்து நிக்கலாம். அது பந்து போடுறது இவங்களே போட்டுக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் உடைக்கிறதும் நாங்களே உடைச்சுக்கிட்டு இருந்தோம். கூடயே என்ன நினைச்சாங்களோ நாங்களும் தேங்காய் உட முன்னாடி சத்தம் போட்டு கிடந்துருக்காங்க.
உங்களுக்கு உடம்புல எதுவும் நோய் நொடிகள் இருக்கா?
நோய் மூலமெல்லாம் எங்க அம்மா காப்பாத்திடுவா ஐயா.
காப்பாத்திருவா.
ஆமா, எல்லாம் பாப்பா தாய். அவளுக்கு நம்ம என்ன குறை செய்யறோம் சாமி? ஒரு குறையும் செய்ய மாட்டோம்.
அந்த தாய்க்கு.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் பாட்டி?
என் பேர் குருவம்மா.
உருவம்மா.
எங்க வீட்டுக்காரர் பேர் சின்ன குழந்தை.
யாரு? அண்ணாச்சி தான் உங்க வீட்டுக்காரரா?
ஆமா, சின்ன குழந்தை.
இப்ப நீங்க வந்து எத்தனை வருஷமா பாட்டி இந்த ஊர்ல இருக்கீங்க?
நாங்க இப்ப 40 வருஷமா வளர்ப்போம்.
முளைப்பாறை வந்து 40 வருஷமா வளர்க்குறீங்க.
40 வருஷமா வளர்ப்போம். அதுக்கு மிந்தி வளர்த்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொண்டு போவாங்க. மாயவரத்துக்காரரு, லட்சுமி, கரும்பிச்சை இவெல்லாம் மகத்து சோழம் அம்மா வழியே போவோம்.
சரி, போறீங்க.
அப்படி போய் மழை பறத்தி கொண்டு போவோம்.
சரி, பெண்கள் ஆண்கள் எல்லாரும் கலந்தா முளைப்பாறை எடுத்துட்டு போவீங்க.
ஆம்பளை பிள்ளைல எடுப்பாங்க, பொம்பளை பிள்ளைல எடுப்பாங்க.
இப்ப உங்க வயசுலயே நீங்களுமே முளைப்பாறை எடுத்து
நான் மழை தூக்கிட்டு போனோம் தானே, 5 அடுக்கு தூக்கிட்டு போனோம் தானே.
உங்க வயசுலயுமே நீங்க எடுத்துட்டு போவாங்க. நம்ம வந்து எல்லாத்துக்கும்
இப்ப நான் 3 வருஷமா மழைப்பாரி தூக்கல, என்னால முடியல.
சரி, இதுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் இப்ப கொண்டு போறாங்க.
அந்த எல்லாரும் இங்க வந்து போறாங்க. இப்ப இருக்கிற புள்ளைய பூரா தூக்கிட்டு போகுது. இங்க நடந்துதான் போவோம், வண்டியில வண்டியில எதுவும் கொண்டு போக மாட்டோம்.
பெருமாள் தம்பட்டி இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி இருக்குமா? இப்ப நீங்க இங்க இருந்து எதுக்குமா முளைப்பாறை இங்க இருந்து எதுக்குமா நீங்க முளைப்பாறை அங்க?
10 அந்த அம்மா எங்களுக்கு நல்ல சமம் கொடுத்து எங்களுக்கு கனாவுல வந்து சொல்ல போய் நாங்க அம்மாவை வளர்க்கோம். அம்மாவுக்கு இங்க இருந்து பல சமயம் சம்மந்துட்டு போறோம்.
ஓ
அவ ஆட்டுக்குழுல இருந்ததுல இருந்து எங்க பூர்வீகத்துல எங்க ஆளுங்க தான் பார்த்திருக்காங்க.
சரி.
பார்த்து அவங்க வரம் கொடுத்து எங்க ஆளுகளுக்கு இடமும் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு இடம் கூட இன்னும் கிடக்கு. அம்மா கோயிலுக்கு பின்னாடி. அம்மா சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளை உருவம் வந்து குடிசல்ல போய் பால் கறந்து
ம்
இப்ப கேட்டியே, இத்தனை நாள் அந்த போனேன். நான் எப்படி வந்தேன்னு தெரியுமா?
ம்
நாட்டுக்குழுல இருந்து வந்தவா என்னைய பிடிச்சாக.
ம் ம்
நான் எல்லாருக்கும் நல்ல சுகம் கொடுத்து அந்த ஊருக்கு பேர் வாங்கணும்னு நான் தங்கிட்டேன்.
ம்
எல்லா கடவும் தேவையும் என்ன பார்க்க வருவாங்க.
ம்
எல்லா பேர்களும் நான் நல்லா காப்பாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த நோயும் நொடி இல்லாம வச்சிருக்கேன். அந்த அதுக்கு எங்க தெருவுலையும் இந்த தெருவுல இருந்து முளைப்பாரி போட்டுட்டு போவோம். தலை செம்மையா கொண்டுட்டு போவோம்.
ம்
கொண்டு போய் இறக்கிட்டு மறுநாள் போய் கரைக்க போவோம். அந்த மாதிரி கொடுத்தவதான் மாறி அவ வரம் கொடுக்க போயிட்டா நாங்க முளைப்பாரியே போட்டுக்கிட்டு போறோம்.
ம். முளைப்பாரி போட போட உங்க வாழ்க்கை நல்லா இருக்காமா?
அதெல்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ இதே மாதிரி இல்ல, இந்த பூரா குடிசைப்படு, பூரா வீடை பத்தியா கோவாரம் ஆயிருச்சு.
சரி, வீடெல்லாம் கோபுரம் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா வசதி வாய்ப்பு.
அவ பணத்தை அள்ளி கொடுத்தா. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாப்ல, கவர்மெண்ட் ஸ்டாப்ல எல்லாரும்,
வீடு வீடு எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃபா தான் இருக்கு.
எல்லாம் கவர்மெண்ட், மிலிட்ரி, போலீஸ் எல்லாம், டிரைவர் எல்லாம் எல்லாருக்கும் வேலை பார்க்காங்க.
இப்ப அம்மா வந்து சின்ன குழந்தைய வந்து ஆட்டுப்பாலை குடிச்சிட்டு போனாங்க.
ஆட்டுப்பாலை குடிச்சது கோனார்.
போனாட்டா.
கோனார் குடிச்சிட்டாரு. கோனார் குடிக்குங்க, நான் தான் வந்திருக்கேன், இந்த ஊர் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஆட்டுக்குட்டியில தங்கியிருக்கேன்.
ம்.
ஆனா எனக்கு என்னால தலைக்கு மேல எனக்கு ஆட்டுக்குட்டி பொங்கணும்னு அவ சொல்லி, இன்னி நானும் ஆட்டுக்குட்டி தலைக்கு மேல தொங்கும் அங்க மேல கோயிலுக்குள்ள. அதனால அவளுக்கு எல்லாம் காப்பாத்தி.
நீங்க போனாலும் முதல் மரியாதை உங்களுக்கு தான். அங்க கூட போய்.
எனக்கு தான் முத மரியாதை. என்னை தான் பார்த்தாலே நான் கொரோனாலெல்லாம் நீங்க சாகல என்ன பாரு பூசாரி, இந்த காலத்து பூசாரி.
ஓ ஓ
அவ்வளவு கொரோனா வந்து அவ்வளவு தானே அழிஞ்சுமே, நீங்க நல்லா இருக்கீங்களே அப்படின்னு பாரு. உங்க அம்மா உங்க மாரியாத்தா காப்பாத்திட்டாரு அப்படின்னு அந்த பூசாரி சொல்லுவாரு.
அம்மா வந்து உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு.
எல்லாரும் அவராலும் அந்த உயிரை வாழுதுங்க. வயசு என்ன ஆச்சு எங்களுக்கு?
எல்லாமே எங்களை விடாம அம்மா தான் காப்பாத்திட்டு.
அம்மா தான் காப்பாத்தாரு. அம்மா மல்லாடி நான் தான் இருந்தேன்.
சரிம்மா,
150 வீடு படம் பார்த்து வரி சொல்லிட்டு வருவேன் ஓடி ஓடி. இப்போ ஒரு படம் பார்க்க போறது இல்லை. அவ்வளவோ சாமியார் மட்டும் புலப்பாட்டிட்டு நடக்காது.
சரி
வேற என்ன?
சரிம்மா, தேங்க்ஸ்மா. வணக்கம்.
ஆ பழனி அம்மாள்.
உங்க பேருமா? எத்தனை வருஷமா முளைப்பாரி போடுறீங்க?
நான் 50 வருஷமா ஓட்டுறேன்.
50 வருஷமா போட்டிருக்கீங்க.
ம்.
உங்க குழந்தையெல்லாம்
குழந்தையெல்லாம் போட்டிருக்கு, போட்டிருக்காரு.
என்ன வேலை பாக்குறாங்க எல்லாரும்?
பூரா கவர்மெண்ட் வேலை தான் பார்க்குது.
உங்க வீட்டுல எல்லாருமே கவர்மெண்ட் வேலை தான் பாக்குறாங்க.
ஆமாம்
இப்ப அம்மாவுக்கு முளைப்பாரி போட போட உங்க வாழ்க்கை நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு.
இப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படிமா இருக்கீங்க?
முன்னாடி கஷ்டப்பட்டு அம்மாவை கும்பிட கும்பிட நல்ல வசதி வாய்ப்பு நல்லா கொடுத்துருக்கா.
அம்மாவுடைய அருள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து.
எல்லாத்துக்கும் அருளா கொடுத்துருக்கு, நல்ல முறையில் கொடுத்துருக்கு.
உங்க பேருமா?
என் பேர் சாந்தி.
நீங்க எத்தனை வருஷமா பெருமுத்தம்பட்டி அம்மனுக்கு முளைப்பாரி போடுறீங்க?
நான் வந்து சிறு வயசுலேருந்து எங்கள் மாமியார்ட்ட நான் இருந்தேன். எங்கள் மாமியார்ட்ட இருந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சின்ன வயசுலேருந்து.
ஓ
இப்போ வயசு எனக்கு 50 வயசு ஆகுது. நான் சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் மாமியார் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
எதுக்குமா எல்லாரும் முளைப்பாரி அம்மாவுக்கு இங்க இருந்து போட்டு போறீங்க?
நாங்கள் வந்து அந்த அம்மா கொடுத்த பாக்கி எங்களுக்கு வாக்கு, நீங்கள் இங்கேருந்து நாங்கள் முளைப்பாரி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு வாக்கு விட்டுருக்காங்க.
சரி.
எங்கள் தாத்தா எங்கள் அம்மாச்சி எல்லாம் சொன்ன வாக்கு எனக்கு சொன்னது, அந்த ஊர்ல இருந்து எங்களுக்கு முளைப்பாரி வரணும் சீலத்துல இருந்து அப்படின்னு சொன்ன வாக்கு அந்த அம்மா.
ஓ முளைப்பாரி போடுறீங்க.
அதனால நாங்கள் போட்டுட்டு வரோம் முளைப்பாரி. ம்,
இப்ப முளைப்பாரி போட போற உங்க குடும்பம் எல்லாம் எப்படிமா இருக்கு?
நல்லா தான் இருக்கும். நாங்கள் சீர்ந்திருப்போம், நல்லா இருக்கும்.
சிறந்தரப்பா
பெருமத்தம்பட்டி ஆளுக்கு முளைப்பாரி போடுறது எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் நல்லா தான்
ம், நல்லா தான் இருக்கும். யாருக்கும் நல்லா நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
என் பேர் பாண்டீஸ்வரி.
பாண்டீஸ்வரி. உங்க பேருமா?
தமிழ்ச்செல்வி சார்.
தமிழ் செல்வி. நீங்க அம்மாவுக்கு முளைப்பாரி போடுறீங்களா?
ஆமா சார்.
பெருமுத்தம்பட்டி எத்தனை வருஷமா போடுறீங்க?
நான் வந்து 26 வருஷம் ஆச்சு. 1996ல எனக்கு கல்யாணம். அன்னையிலேருந்து எங்க அத்தை மாமா எங்க பாட்டி தாத்தா வாழையடி வாழையா நல்லா அழகா முளைப்பாரி போட்டு இங்க இருந்து நடந்தே பெருமத்தம்பட்டிக்கு போவோம். நாங்க குடிசை வீட்டுல தான் இருந்தோம். இப்ப நல்ல ஆண்டு புண்ணியத்துல அந்த அம்மா புண்ணியத்துல நல்லா பெரிய வீடு கட்டி நல்லா ஸ்டாப்புக்கு மேல நல்லா வேலைக்கு மேல வேலை கிடைச்சி இப்ப நல்லா தான் இருக்கும் சார்.
முளைப்பாரி போட போட உங்களுக்கு எல்லாமே குடும்பம் நல்லா இருக்கு.
அதனால நல்லா சொன்ன வாக்க காப்பாத்தி கொடுக்கும் அந்த சாமி.
ஓ நீங்க எத்தனை வருஷமா முளைப்பாரி போடுறீங்க?
நான் 20 வருஷமா போட்டுட்டு இருக்கேன்.
20 வருஷமா போடுறீங்க. நீங்க முளைப்பாரி போட போட உங்களுடைய வாழ்க்கை எப்படிமா இருக்கு?
எனக்கு எந்த ஒரு குறையும் வைக்கல அம்மா. நாங்க நல்லா சீரும் சிறப்புமா தான் இருக்கிறோம். ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்து எங்க அப்பா தான் வளர்த்தாரு. அதுல இருந்து நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த குறையும் கிடையாது. எந்த நோய் நொடியும் இல்லை. நல்லா சீரும் சிறப்பும் நல்லா பிள்ளைகளோட நல்லா தான் இருக்கிறோம். எனக்கு எந்த ஒரு அது குறையும் அம்மா வைக்கல. இது பெருமுத்தம்பட்டியாருக்கும் நான் தொண்டு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
பெருமுத்தம்பட்டி அம்மா மக்கள்.
எனக்கு குறையும் இது வரைக்கும் எங்க அம்மா வச்சதுல எல்லார் வீடும் எல்லா மக்களையும் சீரும் சிறப்புமா தான் எங்க தெருவில் கொண்டு வந்துகிட்டு இருக்குது அம்மா. அம்மாவுக்கு வந்து எங்களுக்கு அவ குறை வைக்கல, நாங்களும் அவளுக்கு குறை வைக்கல, வைக்க மாட்டோம். இனிமேலும் எங்க குடும்பம் நல்லபடியா வளருங்கிறதுக்கு அவளோட அருள் எங்களுக்கு வேணும். எங்களை விட்டு அவ எங்கேயும் போயிடக்கூடாது.
நாங்க வாழையடிய வாழைய எங்க வீட்டுல இந்த திருவிழா நடத்தணும், நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் அவ தான் அவ அருள் புரியணும், எங்களோட இருக்கணும், இந்த திருவிழா நல்லபடியா நடக்கணும். எங்களை வந்து ஆரம்பத்துல வந்து அவ வந்து அருள் கொடுத்தது, நடந்து வர்றங்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தான் அவ கொடுத்தா. ஒவ்வொருத்தர் ஒரு மத்தவங்களுக்கு கூட கொடுக்கல. இங்க இருந்து நாங்க வணியம்பட்டியில போனா கூட, இளம் கரசங்குளத்துக்கு போனா கூட அங்க கூட தண்ணி யாருமே கொடுக்கல. அங்க கூட அவங்களுக்கு போய் அந்த மாதிரி அருள் கொடுத்து நம்ம தண்ணி கொடுக்க வச்சிருக்கோம். அவளை மறக்க முடியாது. அது வந்து என் குழந்தைங்க மாதிரி பெருமை. சின்ன பிள்ளையில இருந்து நான் அவளை விட மாட்டேன். அப்படி அவ்வளவு தூரம் என்கிட்ட இருக்கிற அவ, அந்த அளவுக்கு நான் அவளை மறக்க மாட்டேன். பெருமத்தை மாட்டேன். ஏன்னா அது என் வாயில தண்ணறியாம வர்றது. அது என்னால அவளை மறக்கவே முடியாது. உண்மையில என் கூடயே இருக்கிற அவ ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. எங்க அம்மா அப்பாவுக்கு அவ திருவிழா நடத்துனாங்க, வாழையடிய வாழைய அவங்க திருவிழா நடத்தினாங்க. அம்மா அவங்க நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாம அவங்க நல்லா இருக்கணும். வர ஆண்டு வரையும் திருவிழா நல்லபடியா நடக்கணும். எல்லா ஆண்டுமே சீரும் சிறப்பும் அந்த திருவிழா நடக்கணும். அவளை கைவிட்டுறக்கூடாது. அவளும் எந்த நோய் நொடி இல்லாம எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக அவ அருள் கொடுத்து வர வைக்கும் போது இன்னும் ஏழை குடிகளுக்கு நல்லா சீரும் சிறப்புமா மாடி வீடு கட்டுறதுக்கு, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும். இல்ல மாலைப்புறத்து இல்லாத மாலைப்புறத்து, குழந்தை இல்லாதவங்களுக்கு அவள் கொடுப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வர ஆண்டுகளும் அவ சீரும் சிறப்புமும் வரணும். வரக்கும் எல்லாருமே நல்லா இருக்காங்க.
சமுதாயத்துல எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க.
யாருக்கு எந்த குறையும் அந்த அம்மா வைக்கவே இல்லை, இது வரைக்கும் வைக்கவே இல்லை. அவளை நம்பினவங்களுக்கு அவ கைவிட்டதே கிடையாது. பெருமத்தம்பட்டியா ஓலை குடிசையில இருந்தாலும் எங்களை வந்து அவ பார்த்து, சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூட ஓலை குடிசையில இருந்தாலும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா பண்ணியிருக்காங்க அம்மா. அவளை பத்தி நம்ம குறையும் சொல்ல முடியாது. நல்லா இருக்கிறாங்க அம்மா. எங்களையும் நல்லபடியா வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது சார். நன்றி.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? கவர்மெண்ட் வேலை பார்க்குறீங்களா? அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நம்ம பெருமாள் தேவன்பட்டிக்கு உங்க ஊர்ல இருந்து வருஷம் வருஷம் முளைப்பாரி கொண்டு போறாங்களே, என்ன காரணத்துக்கு இங்க இருந்து எல்லாரும் அங்க முளைப்பாரி எடுத்து போறாங்க?
ஆமா, எங்களுக்கு இஷ்டம் கூட தேவதி நல்லா அவங்க நல்லா வரம் கொடுக்குறாங்க. அந்த சாமி நாங்கள் நல்லா நம்பிட்டோம். அவங்க எங்களுக்கு நல்லா செய்யறதுனால நாங்கள் அந்த பரிமாணத்தை கொண்டு போகிறோம்.
அந்த அம்மா உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் செஞ்சிருக்கா?
நன்மைகள் மனசாட்சிப்படி நல்லா ஒரு இஷ்டகரமான தேவதையா இருக்குது, நல்லா பிடிச்ச சாமியாக இருக்கிறதுனால அந்த இதுக்கு நாங்கள் முளைப்பாரி வர வருஷம் வருஷம் போட்டு கொண்டு போகிறோம்.
பெருமத அம்மா வந்து உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்கா?
ஆமாங்க.
சொல்லுங்க, என்ன பண்ணிருக்காங்க?
அதாவது இங்கே முளைப்பாரி வளர்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் அசால்ட்டாகவே இருந்துச்சு. அப்போ இருக்குமே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். எனக்கு முத்து போட்டுருச்சு, நிறைய பூட்டா போட்டு தலை நிறையா போட்டு கை கால் பாதமெல்லாம் போட்டுருச்சு. அப்போ நம்பிக்கை இல்லை, காலமாக இருங்க அப்படின்னு எல்லாருமே நம்பிட்டாங்க. எனக்கும் நம்ம உயிர் மேல நம்பிக்கை இல்லை, நம்ம அம்மா எடுத்துருவாங்க ஊருக்கு அப்படின்றதும் பதறிக்கிட்டே இருந்தேன். அப்போ முளைப்பாரி பாடலை நிப்பாட்டிட்டு அந்த அம்மா வந்து வெளியே உள்ள வரல, வெளியே நின்று பார்க்குறாங்க. எனக்கு பெரிய சின்னமா அவங்கெல்லாம் வந்து எனக்கு அம்மாவை நினச்சி நினச்சி வருந்திட்டு வருந்திட்டு போவாங்க. போகும்போது இறங்கிடும். அவங்க போன வரைக்கும் இந்த அசால்ட்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஆளோட்டமாகிரும். மறுமொழி பாஞ்சி ரொம்ப காலமாற நிலையில் இருந்தது.
சிலை வந்து.
அப்ப அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இந்த முளைப்பாரி வளர்க்குற அம்மா வந்து பரமேஸ்வரனுக்கு போட்ட முத்தை இந்த அம்மாக்கு மாதிரி போய் எப்படி எடுத்தாங்களோ அதை அவங்க பாட்டா படிச்சாங்க. ராசம்மான்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க வந்து இந்த ஆவரம்பட்டி அந்த அம்மா தான் முளைப்பாரி வளர்க்க வந்தாங்க. வந்தவங்க பாட்டா போட்டு படிச்சு அவங்க படிக்க படிக்க என் மேல இருந்து இறங்கி மின்னிட்டா முடிச்சு இந்த சுவர் மேல ஏறிச்சு. அப்ப எனக்கு இறங்கிருச்சு. இந்த உலகமே நமக்கு மறந்துட்டு நினைச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்ததுனால அந்த அம்மா மேல முழு நம்பிக்கை வச்சு நான் பாசமா எல்லா செயலும் படுத்துட்டு இருக்கேன்.
அப்ப அந்த பெருமாள் தேவன்பட்டி Mariamman தான் உங்களை காப்பாத்துச்சு.
காப்பாத்துச்சு,
எவ்வளவு முத்து போட்டாலும் இறக்கி விட்டு போயிருச்சு.
இறக்கிச்சு
ஓ, அதனால என்ன விசுவாசமா அந்த அம்மாவுக்கு முளைப்பாரி.
இருப்பேன். என் உயிர் காலம் முழுதும் என் ஆயுள் முழுதும் அந்த அம்மாவுக்கு நான் பணிவிடை செய்ய ஆசைப்படுவேன்.
Thanks.
நன்றி.
உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் சண்முககுமார்.
உங்க பேர் என்னாச்சு?
கருப்பையா.
இப்ப பெருமாள் தேவன்பட்டி Mariamman உக்கு உங்க ஏரியால இருந்து நீங்க வருஷம் வருஷம் முளைப்பாரி எடுத்துட்டு போறீங்க.
ஆமா,
அதனுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது
நீங்க நல்லா
அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவு தான் சொல்ல முடியும். எங்க அப்பா ஆட்டம் போட்டு சொல்லியிருக்காங்க. எங்க ஆளுங்க வந்து எங்க குறவர் சமுதாயத்துல இருந்து இந்த பெருமாள் தம்பட்டியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னால அங்க வந்து குடியிருந்திருக்காங்க. அது எப்படி குடியிருந்திருக்காங்கன்னா, அது காணி, அந்த கிராமம் பூரா ஒரு 9-10 கிராமம் காணி. அந்த காணிங்கிறது என்னன்னா, அந்த காது எடுத்து வைப்பாங்க. அந்த காலத்துல தொண்டட்டம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தொண்டம் போடுறது, இந்த கயிறு குத்துறது, இப்படி சொல்லி அங்க அங்க காணி கொடுத்துருந்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது பெரியவங்க அங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த இடத்துல வாழும்போது இந்த அம்மாங்கிறது கிறந்தோ சொல்லி சின்ன பிள்ளையா குடிய வந்திருந்திருக்கு. அவ வந்த காலத்துல அவனுக்குள்ள ஒரு ஆட்டு குடிசல், ஆட்டுக்கு குடிசல் இருந்திருக்கு. ஆடு எல்லாம் அவனுக்குள்ள குடியிருந்திருக்காங்க. ஆடு குட்டிட்டுலாம் போட்டு இருக்கும்போது இந்த கோணாக்கு மாதிரி அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, காலையில எழுந்திரிச்சு பார்த்தா ஆட்டுல பால் இல்லாம போயிருந்திருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு மாசமா இவங்க கண்டுபிடிக்க முடியாம ரொம்ப நாளா இருந்திருந்தாங்க. அப்படி இருந்த ஒரு காரணத்துல அப்ப இவர் தான் இந்த இடத்துல குடியிருக்காரு, இவர்
குறவர் தான் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு
தான் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாரு போல இருக்குன்னு சொல்லி இவரை போய் கண்டல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நான் செய்ய போற ஆளு கிடையாது, ஆனா நானே வேணா கண்டுபிடிச்சு நான் சொல்றேன் அப்படின்ட்டு இவர் சொல்லியிருப்பாரு. இப்ப இவர் முழிச்சிருந்து பார்க்கும்போது இந்த அம்மா அதே நேரத்துல நைட்ல போய் ஆட்டு குடிசலுக்குள்ள போய் பாலெல்லாம் எடுத்து குடிக்கும்போது கையெல்லாம் பிடிச்சிருக்காங்க. அப்ப பிடிச்சாங்களுக்குள்ள இருக்கிறவங்களை பெரிய ஆளுகெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் இந்த அம்மா தான் இப்படிலாம் வந்திருக்கு, அப்ப நீங்க யார் எவர் இருக்கும்போது நான் இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த இடத்துல நான் குடியிருக்கணும் இருக்கேன், எனக்கு நீங்க எல்லாருக்குமே உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு தரேன் சொந்தம் அப்படின்ட்டு அந்த ஒரு ஊரை உருவாக்குறேன் அப்படின்ட்டு இந்த அம்மா பேசியிருக்காங்க.
அப்படியா, சரி அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல எங்க ஆளுகளுக்கு ஒரு பங்கா கொடுத்துருக்காங்க, முதல் இடமா கொடுத்துருக்காங்க. இவர் கண்டுபிடிச்சு கொடுத்ததுனால இவங்களுக்கு ஒரு முதல் இடமா கொடுத்து இவங்க அந்த அம்மா சோடிச்சு வரும்போது இவங்களுக்கு ஒரு பல மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க அந்த அம்மாவுக்கு ஒரு முளைப்பாரி போட்டு ஒரு நாள் மட்டும் கொண்டு வாங்க, மற்ற ஜனத்தெல்லாம் கொண்டு வர விடாத அளவுக்கு நீங்க மட்டும் கொண்டு வர மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை காரணத்தை வச்சு பெரியவர்கள் அப்பையில ஒரு முளைப்பாரி போட்டு ரெண்டு முளைப்பாரி போட்டு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான முளைப்பாரி போட்டு இந்த அம்மாவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆமா, சாதிங்கிறது ஒரே சாதி தான். சும்மா இந்த மண்டாப்படிங்கிறதுல இந்த தேங்காய் உடப்புங்கிறதுல ஒரு ரெண்டு பிரிவா கூப்பிடுறோம். அதெல்லாம் இப்ப அப்படிலாம் கிடையாது.
ஒரே இனம் தான் முளைப்பாரிங்கிறது, ஒரே குறவு இனம் தான் கொண்டு போறீங்க.
ஆனா ஒரே இனம் தான், ஒரே குறவர் தான், ஒரே குறவர் தான். பிரிவினைலாம் கிடையாது. இவங்களுக்குள்ளேயே சும்மா அதாவது ஒரு மனத்தாமைக்கல நானும் நீயும் அப்படி கேட்டுக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு குறவர் தான், ஒரு குறவர் தான் நடத்துறோம். ஆமா
ஒரே குறவுடனே தான் நீங்க எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
நடத்துறோம். இதுல நாங்க தான் அந்த இடத்துல பிறந்தவங்க, நீங்க தான் இந்த இடத்துல பிறந்தவங்க சும்மா அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறது. அப்படி பார்க்க போனா அவங்க வகுத்து பிள்ளைய தான் நாங்க, எங்க வகுத்து பிள்ளை தான் அவங்க, எல்லாம் ஒரே தான்.
எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு
ஆமா, மலைப்பாரிங்கிறதெல்லாம் ஒண்ணுதான், சாமி கும்பிடுறதும் ஒண்ணுதான், அங்க கொண்டு சேர்க்கறதும் ஒரே இடம் தான்.
ஒரே ஒரு ஆள் தான், எல்லாமே ஒரே இனம் தான்.
ஆமா ஆமா, அந்த அம்மா எங்களுக்கு ஒரு முதல் இடம் கொடுத்ததுனால இன்னைக்கு அந்த அம்மா போய் நாங்க முதல் இடமா போய்கிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கோம். வேற எங்க பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் கொடுக்கும், எங்களை நல்லா வாழ வைக்குது. ஆமா,
இப்போ முளைப்பாரி போறதுனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அதிகமா கிடைச்சிருக்கு?
நிறைய
எங்களுக்கு சார் எங்க அப்பா தான் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா முளைப்பாரி நடத்திட்டு வந்தாரு. இடைப்பட்ட காலத்துலதான் இரண்டு பிரிவா பிரிஞ்சிருச்சு. அந்த ரெண்டாவது பிரிஞ்சாலும் நாங்க ஏன் அதை தொடர்ச்சியா நடத்திட்டு வரோம்னா என்ன காரணம்னா, எங்களுக்கு வந்து அந்த தெய்வம் ஒரு வாக்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி முளைப்பாரி எங்க அப்பாவுக்கு வந்துட்டு முளைப்பாரியா எப்பவுமே காலங்காலத்துக்கு நீங்க தான் கொண்டு வரணும், தொண்டு தொட்டு கொண்டு வரணும் விடாம அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துருக்கு. அதை கடைபிடிச்சிட்டு நாங்க வரோம். எங்க அப்பாவுக்கு அப்புறம் நானு, எங்க அண்ணன் எல்லாம் சேர்ந்து தான் நடத்துறோம். நாங்கெல்லாம், நான் மட்டும் கிடையாது, என் சொந்த பந்தம், எங்க அண்ணன், எங்க மாமச்சினர் எல்லாம் சேர்ந்துதான் நாங்க வந்து இந்து சமுதாய குறவர் பொது முளைப்பாரியா தான் நடத்திட்டு வரோம். நாங்க வந்துட்டு மற்றபடியெல்லாம் அது நடத்தல. பொது முளைப்பாரியா மொத்தமா எல்லா பேரும் எங்க இதுல வந்து மாமன் மச்சின அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து நடத்திட்டு வரோம். என்ன காரணம்னா, நாங்க இந்த முளைப்பாரி ஏன் கைவிடமா இருக்கோம்னா, எங்க இதுல வந்துட்டு நாங்க இதுக்கு முன்னாடி எங்க ஆட்கள் வந்து ஒரு சமுதாயத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தெய்வத்தை நாங்க கையெடுத்துக்கு அப்புறம் இப்ப எங்க பிள்ளைகள்லாம் பேங்க் மேனேஜரு, வக்கீலா இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, அதிக பேர் இப்ப எங்க குடும்பத்துல பார்த்தா கிட்டத்தட்ட 5 பேர் நாங்க போலீஸா இருக்கிறோம். எங்க குடும்பத்துல எல்லாருமே நாங்க வந்துட்டு அரசு ஊழியராக தான் இருக்கிறோம். இப்ப எங்க ஆட்கள் அரசு ஊழியர் இல்லாத இடமே கிடையாது. எங்களுக்கு அந்த ஆத்தா வந்து நல்லா எங்களுக்கு வாக்கு கொடுத்து மேலும் மேலும் எங்களை உயர்த்தி கொண்டே போறதுனால நாங்க அதை விட மாட்டோம். நாங்க வந்துட்டு கண்டினியூவா ஏன் எவ்வளவு சிரமம் போராட்டத்துக்கு இருந்தாலும் நாங்க ஏன் அதை கையெடுக்கிறோம்னா, பல சிரமத்திலையும் எங்களை வந்துட்டு இந்த தாய் விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்காம நல்லா காப்பாத்தி நல்லபடியா இன்னைக்கு நல்லா வசதியாகவும் எல்லாரும் நல்லா வசதியா தான் இருக்கும். வசதி வாய்ப்போட நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் எங்க பெருமத்தை மட்டும் மாரியம்மா தாய் தான். அந்த தாய் தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அதனால அதை நாங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக எங்க ஆட்கள் ஃபுல்லாமே சேர்ந்து நாங்க கண்டிப்பா அந்த கையெடுத்து கொண்டுட்டு
நம்ம வீட்டுக்கு ஒரு ஆளை அரசு அதிகாரி ஆக்கியிருக்கு.
ஆக்கிருக்கு. கண்டிப்பா எல்லாரும் ஏற்பட்டோம் துப்புரவு பணியாளர் தான் இருந்தாங்க.
முன்னோர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்,
ஆமா,
இப்ப அப்படிலாம் இல்லை.
இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய
எல்லாம் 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 டாக்டர்ஸா இருக்காங்க, வக்கீலா இருக்கிறாங்க, அப்புறம் வந்து பேங்க் மேனேஜரு எல்லாருமே இருக்காங்க, இன்ஜினியரா கூட ஏகப்பட்டவர் இருக்காங்க. ஐபிஎல் எல்லாம் பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் இருக்காங்க, பேங்க்ல மேனேஜரெல்லாம் இருக்காங்க. என் சொந்த பந்தம் ஏகப்பட்டவர் அப்படி இருக்காங்க, எல்லாருமே அப்படி இருக்காங்க.
எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
எல்லாம் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு.
எல்லாமே காரணம் அம்மா தான்.
ஆமா, எல்லாரும் இங்க முளைப்பாரி போட்டவங்க தான் முளைப்பாரி. அதனாலதான் அவங்க தொன்று தொட்டு விடாம அந்த முளைப்பாரி போட்டுட்டு வராங்க. எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் அந்த முளைப்பாரி மட்டும் விடாம தொடர்ச்சியா போட்டு வராங்க. அது காரணம் என்னன்னா எங்க அந்த பெருமத்தை மட்டும் மாறி மாத்தா இதான். அது மட்டும் இல்லாம நானே வந்துகிட்டு ஏன் இதை விடாம செய்யறேன்னா, கொரோனா காலத்துல எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாது அப்படி சொன்ன சமயத்துல ஏன்னா என் தாய் தான் காப்பாத்தி கொடுத்தா. அந்த அந்த நன்றி கடனுக்காக நான் எப்படியும் விடாம
எங்களுக்கு வந்து பாதுகாப்பு பாதிப்பு இல்லாத அளவுக்கு கொண்டு வந்தாங்க.
உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அம்மா தான் பாதுகாப்பா இருக்கு.
அம்மா தான் பாதுகாப்பு. அதனால நாங்க அதை விடாம இருக்கோம்.
கொரோனா காலத்துல எங்களுக்கு நல்ல பாதிப்பு இல்லாத அளவுக்கு கொண்டு வந்தாங்க.
விடாம அதை வந்துட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க இதுல வந்துட்டு அவ்வளவா யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும் பாதிப்பு இருந்தாலும்.
துப்புரவு தொழிலாளர்கள் அவ்வளவு பேர் வேலை பாக்குறாங்க. எல்லா சாக்கடையும் அவங்க தான் பண்றாங்க.
ஆமா ஆமா
சூளத்துல எல்லாம் குப்பையா இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த தொற்று நோய் எதுவுமே வந்து
வந்தது இல்லையே. ஏன்னா எல்லாம் நாங்க வந்துகிட்டு வருஷத்துக்கு 6 தடவை நாங்க கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு திருவிழா நாங்க சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
எந்த ஒரு தொற்று நோய் வந்தது உங்களுக்கு நோய் இல்லாம அப்படி
வந்ததுல நோயடி இல்லாம எல்லாத்தையும் நல்லபடியா காப்பாத்தி கொடுக்கு தாய். அந்த இதை நாங்க விட்டு கொடுக்கறதுக்காக தான் நாங்க இவ்வளவு தொன்று தொட்டா எவ்வளவு சிரமம் இல்லாம நாங்க செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கோம். இன்னும் இருக்கிற எங்க அந்த காலத்துல வந்துகிட்டு ஒரு முளைப்பாரி 2 முளைப்பாரியா தான் போய்கிட்டு இருந்தது. அப்புறம் எங்க அப்பா கையெடுத்ததுக்கு அப்புறம் தான் 150 முளைப்பாரியா மாறுனுச்சு. இப்ப 150 முளைப்பாரில ஒரு சிலர் பிரிச்சு போறாலும் ஒற்றுமையா தான் போகுது.
அது மட்டும்
ஒற்றுமையா தான் எல்லாரும் ஒற்றுமையா தான் போறோம். அவ்வளோ பிரிச்சுக்கிறோம், அவ்வளவுதான் பிரிச்சாலும் ஒற்றுமையா தான் போறோம். எந்த எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவு, சமுதாய ஒற்றுமை தான்.
சமுதாய ஒற்றுமையா தான் இருக்கு.
குறவர் சமுதாயம் தான். எப்படி எத்தனை பேர் வளர்த்துட்டு போனாலும் அங்க சொல்றது குறவர் சமுதாய முளைப்பாரி தான் சொல்லுவாங்க தவிர வேற எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நல்லபடியா நாங்க நல்லா போய்கிட்டு இருக்கோம். இன்னும் மேல மேல எங்களுக்கு ஆத்தா நல்லதை கொடுப்பா. அதே போல நாங்க அதை விடாம நாங்களும் ஆத்தாவுக்கு தொன்று தொட்டு பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி சார்.
Thanks.
நன்றி sir.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.